வணக்கம் வீராண்டி திரும்பி வந்திருக்க இந்த வாட்டி நாம என்ன பார்க்க போகிறேன் வீடியோ பார்க்க போகிறேன் ஆமா வேற என்ன பார்க்கணும் வீடியோ தானே பார்க்க போகிறேன் சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம் சப்போர்ட் குறைஞ்ச மாதிரி தெரியுது ஆனா ம் இல்லைண்ண குறைஞ்ச மாதிரி குறைஞ்ச மாதிரி தெரியுது ஆனால் சப்போர்ட் பண்ணுங்க நமக்கு முதல் வீடியோ பார்க்கலாம் തരക്കിലാണോടാ ഒരു വെറൈറ്റി ബിസിനസ് ഐഡിയ വന്നിട്ടുണ്ട് കേൾക്കാൻ സമയം ഉണ്ടാവുമോ ബിസിനസ് നമ്മുടെ ഈ സെക്കൻഡ് ഹാൻഡ് കാർ സെക്കൻഡ് ഹാൻഡ് ബൈക്ക് ഒക്കെ ഇല്ലേ അതുപോലെ മോഡിഫൈ ചെയ്ത ഒരു സെക്കൻഡ് ഹാൻഡ് കക്കൂസ് കഴിയും കഴിവട്ടെങ്കിൽ മതി ഇനിയൊന്നും വേണ്ട കഴിവുന്ന കാര്യം പറയാൻ പെടാ നമ്മളിവിടെ വെള്ളവും ഉപയോഗിക്കത്തില്ല പേപ്പറും ഉപയോഗിക്കത്തില്ല എന്നത് തീ കൊണ്ട് അഗ്നിശുദ്ധി വരുത്തും ഓ അതുകൊണ്ട് തന്നെ തീ തീട് പിന്നെ ചുമ്മാ അങ്ങോട്ടൊന്നും ചെന്ന് കേറി കൊടുക്കാൻ പറ്റത്തില്ല കക്കൂസ് ഉപയോഗിക്കണമെങ്കിൽ തിരിഞ്ഞ് ഓക്കെ ആവണം പിന്നെ കക്കൂസ് ഉപയോഗിക്കുമ്പോൾ വന്നേക്കാവുന്ന ശബ്ദത്തിന്റെ ഈണത്തിനും താളത്തിനും അനുസരിച്ചിട്ട് മിനിമമായി ഡി ജെ ലൈറ്റുകൾ ഏടാ മോനെ ഇത് അന്തമാതിരി കക്കൂസ് കിടയാതിരാ ഇത് വന്ന് ഡിജിറ്റൽ കക്കൂസ് ഒന്നും അല്ല മോനെ ഇത് ചെയ്ത് പറ്റും അതാവുമ്പോ എവിടെങ്കിലും വെച്ച് മുട്ടിയാൽ അവിടെ നിന്ന് ഇരുന്നാ മതിയല്ലേ നമ്മളിത് നാസയിലെ സയന്റിസ്റ്റിന്റെ അല്ലെ കൊടുക്കുന്ന റോക്കറ്റിന്റെ മെറ്റീരിയൽ വെച്ച് ഉണ്ടാക്കാൻ എന്തിനാന്ന് എപ്പോഴും താഴോട്ടല്ലേ പോന്നെ ഒരു വെറൈറ്റിക്ക് മേലോട്ടൂടെ പോട്ട് സംഭവത്തിന്റെ ക്ലൈമാക്സിൽ പോളിഷ് ഒക്കെ തീരും നല്ല പളവളാന്നിരിക്കും ഒരു പാരശൂട്ടും കൂടെ ഫിറ്റ് ചെയ്താലൊന്നും ആലോചിക്കുക പറന്ന് തൂ என்னடா இது என்னமோ ஒரு பெரிய பிரம்மாண்ட படம் பார்த்துருக்க மாதிரி இருக்கு அவன் பேச்சர பேசுக்கு அப்படி தான்டா தெரியுது ஜட்டிக்குள்ளேயே கக்குசா ஆனா எவட போனாலும் அப்படி இருந்து அதுக்குள்ள ரோக்கட்டே மேலோட்டு போய் பறந்து தூர பறந்து தூரோட்டு போன சாதனம் மேலோட்டு போ என்னடா இது அது மேல போயிட்டு கீழே வர மாட்டீங்களா பேச்சூட்டு அப்படின்னா அடுத்தவங்களோட வீட்டில் பேரச்சூட்டு மாதிரி பறந்துடுறேங்கம்மா என்னடா இது நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் நீங்க ஏதாவது ஐடியா இருக்குன்னா கமெண்ட் பண்ணிங்க இந்த மாதிரி ரொம்ப இன்னோவேட்டிவ் நாசா கூட யோசிக்கவே மாட்டீங்க இது ஓ மொட்ட தலையில சானிடைசர் போட்டிருக்கா மொட்ட மலை சானிடைசர் இல்லைன்னா மண்ணொண்ணா முடியாது சைக்கவே முடியாத முடியாதான் முடியாது மஸ் மத்த தலைல போட்டிருக்கேன்னா தலை தீயச்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி தரோகம் பண்ணாதீங்க. யாரோ என்ன. எங்களோட கண்ணை பாருங்க தீயிட்ட மாதிரி இருக்கு. என்னடா இது? எடுத்த வீடியோ. நிலவாரமுள்ள நல்ல சினிமா செய்யணும் ஆகுது கூட என்ன ர மனசுல സിനിമல வந்தது. ஆ. பாக்ஷி சேனலது வந்தப்போ இவரேண்டா. என்ன? கோக்கஸ். ഗ്രൂപ്പിസം ഫേവറിറ്റിസം നെപ്പോട്ടിസം അതെ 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 ഇവിടെ എന്റേതായ സ്ഥാനം ഉണ്ടാക്കാൻ വേണ്ടി ഞാൻ എടുക്കുന്ന സ്ട്രെസിൽ ചിലപ്പോൾ ഞാൻ മൂന്നോ നാലോ ബിരിയാണി കൂടുതൽ കഴിച്ചു അതിന്റെ പേരിൽ ഞാൻ തടി വെച്ചാ എന്നെ ബോഡി കളിയാക്കാം ഒറ്റക്ക് വഴി വെട്ടി വന്നവരാ ஒற்றைக்கு வந்தவன களையாக்கணும்டா பாட்டிகளை நாங்களும் அப்படி தாண்டா ஒற்றைக்கு தாண்டா வந்துருக்குண்டா எங்களை களையாக்க நல்லா இருக்குடா டப் பண்ணி இருக்க டைலாக் எல்லாம் சூட்டா இருக்கு வீடியோ நைஸா இருக்கு யார் பண்ண வச்சிருந்தோ ரொம்ப நல்லா இருக்கு கீப் கோயிங் പു പുതിയട മുച്ച നനച്ചേ അത് ആട് ആട് കൂടെ സേന്തു എടുക്കാൻ നെന്ച്ച എനിക്ക് തരതും നിങ്ങൾ പുരിഞ്ചിരുചാ മെസേജ് പോടുങ്ങാടോ ഷാഡോ ജപ്പാൻ റിയലിസ്റ്റിക് ഷാഡോ இது இது ரெண்டாயிரத்தி பந்திரண்டு நடந்திருக்கு இப்ப நான் பாக்கறேன் என்னடா இது இந்த மாதிரி டேலண்ட் எல்லாம் எவட போச்சு ரொம்ப நல்லா இருக்கு இது ரொம்ப டிஃபிகல்ட்டோட டாஸ்களா அந்த ஷேடோ அந்த போகிறத வாயிங்க எப்படி அந்த வழியெல்லாம் இவன் கண்டுபிடிச்சிருக்கு தெரியாது ரொம்ப நல்லா இருக்கு இது ஏதோ பிரெயின் ஃபிசிக்ஸ் டீச்சர் போட்டி வச்சிருக்கிற கொரியோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்கு இது நான்தான்கா இது நான் தான்டா இப்படியே தாண்டா பண்ணா நிக்க மாட்டேன் இதனோட உங்களுக்கு பறவை தெரியாது ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவா ഇത് യാരാ പൊമ്പ லாஸ்ட் வர்றது ஃபீலிங்கு அந்த ஃபீலிங்கு சொல்ல எப்படி சொல்கிறோன்னு தெரியாது இப்படிதான் இது ரொம்ப ரிலேட்டிங்கடா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு அலர்ஜி இருக்குமே யாருக்கெல்லாம் அலர்ஜி இருக்கிறோம் கமெண்ட் பண்ணுங்க டெய்லி டெய்லி ராவலே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இது முடிஞ்சிடும் அந்த டே போச்சு கர்மம் பிடிச்சவங்க இது எப்படி வர்றதோ தெரியாது டேப்லெட் எடுக்கறது எடுக்கிற டைம் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்புறம்னா தும்மி தும்மி ஊப்பாடே போகுது ஓ இது யாதோ பெரிய அலர்ஜி புடிச்சவங்க செய்து வச்சிருக்க வீடியோ ரொம்ப நல்லா இருக்குடா

ആംബുലൻസ് ഒരു ടെൻഷനും ഉണ്ടാവില്ല കാരണം ഇന്ന് നടത്തിയാൽ എന്ത് നാളെ നടത്തിയാലെന്ത് മറ്റന്നാൾ നടത്തിയാലെന്ത് നടത്തിയില്ലെങ്കിലെന്ത് പെൺകുട്ടികൾ പരീക്ഷയ്ക്ക് മിസ്റ്റർ മിസ്റ്റർബി പരീക്ഷയ്ക്ക് വരുമ്പോൾ കുട്ടികൾ വരിക ആറ് വേന മൂന്ന് പെൻസിൽ രണ്ട് ഡബർ ഒരു കട്ടർ ഇതൊക്കെ കഴിഞ്ഞ് വീട്ടിലേക്ക് വരുമ്പോ അമ്മേനെ കണ്ടോ നിങ്ങൾ ഇവിടെ വരണ വഴി അമ്മ പെൺകുട്ടികളോട്ടെ ചോദിക്കാം അങ്ങനെ കേരളത്തിലെ എല്ലാ പെൺകുട്ടികളും വരെ ഉത്തര കൊടുക്കുക എന്ത് കുഴപ്പമില്ല അപ്പൊ അമ്മ നിനക്ക് എന്തെങ്കിലും കുഴപ്പമുണ്ടായിണ്ടാ രണ്ടാമത്തെ പരീക്ഷ കഴിഞ്ഞ് വരുമ്പോ മോള് വന്നിട്ട് ഇങ്ങനെ നോക്കി അപ്പൊ അമ്മ ഫ്രണ്ടിലേക്ക് അല്ലെ അപ്പൊ അമ്മ ചോദിച്ചു എങ്ങനെ ന്യൂ ജനറേഷൻ ഉത്തരം അവിടെയാണ് ന്യൂ ജനറേഷൻ ഉത്തരം അപ്പൊ എങ്ങനെ അപ്പൊ അമ്മ എന്റെ മോൾക്ക് ഞാൻ മാർക്ക് കിട്ടുമ്പോ കാണാം മോള് ഒരു ഐഡിയ പഠിച്ചു എളുപ്പം പറയാൻ പാടില്ല ും പറയാൻ പാടില്ല മൂന്നാമത്തെ ഉത്തരവ് മാരി പരീക്ഷ കഴിഞ്ഞു വന്നു അമ്മ ചോദിച്ചു എങ്ങനെ എടുത്ത വഴിക്ക് പറഞ്ഞു അമ്മ എന്താ പ്രതീക്ഷിക്കണേ ഇപ്പിതാ എന്താ എല്ലായിടവും ഇന്ത്യൻ പേരൻസ് ഇപ്പടിയേതാ அவங்களுக்கு மார்க்கு பத்தும் போது என்ன சொல்றோம் இங்க எஜுகேஷன் சிஸ்டமே இந்த மார்க்கை வச்சு என்ன பண்ண போறோம் இவங்களுக்கே தெரியாது எனக்கு தெரியவே தெரியாது ஆனா எட்டாம் கிளாஸ் குஸ்தி என்ன இப்படி வந்து உட்கார்றதுக்கு என்ன என்ன படிக்கணும் ஒண்ணுமே படிக்க வேண்டாம் கண்ணிக்காக ஸ்கூலுக்கு போனேன் அந்த அவன்டா அவங்களோட பேரே தெரியாதுல்ல அங்கே சாயக்காரன்னு தெரியுமா உங்களுக்கு அவன் என்ன ஸ்கூலுக்கு போனோம் அங்கே பாம்பே வில ஓரில் இருந்து ஆமாம் அவங்க தான் ஸ்கூலாக போகறது இல்லை மில்லினர் அப்படி தான்ண்டா பாம்பேயில் ஒரு பிச்சைக்கார இருக்குது அவனோட ஆஸ்தி நீங்கள்லாம் கெட்டால் தூங்கி சாவிடுவேன் ஆமாம் அவன் பாம்பே பண்ணுற ஒரு கோடி ரெண்டு கோடி ஃப்ளாட் வச்சுருக்கேன் பிச்சைக்காரை இப்படிதான்டா இங்க போயிட்டு இருக்கு என்ன பண்ணுவேன் படிச்சவங்களெல்லாம் பிச்சை எடுக்க பிச்சை எடுக்கவும் போக மாட்டேன் ஜோலிக்கு போய் சேலரியும் கிடைக்க மாட்டேன் அப்படிதான் என்ன பண்ணுவேன் என்னது கஷ்டத்துல ஸ்டிக்கரா ஓ டேட்டு பண்ணிருக்கா என்ன போச்சு ஓ தமிழ் இங்கே சொல்ல முடியாது Kristin, உங்கள பாஷையில பெரிய 특히 அவங்களோட the task seeing என்னடா இது team எல்லாம் it will win. Stunden,adia ஏ பெரிய லெக்சர் can inpunate.иглось 18 Teknikiin.告诉 strang documenteps எங்களோட ட்ரீம் அது ட்ரோனு நீங்க கசந்த கஷ்டத்த முடிப்படுறது யூஸ் பண்ணிருக்க என்ன பாவீங்களா நீங்கள பண்ணி வச்சிருக்கேன் இவங்கள என்ன பண்றோம் சொல்லு இடிச்சு கொட்டாஷன் கொடுக்கணுமா நாங்க சுப்பாண்டி வீராண்டி எருமாண்டி எல்லாமே கூட்டமாக சேர்ந்து போய் இவனோட ஆனால் தெரியாதுங்க இவ இவ இவங்கள்லாம் எவ்வளோ இருக்குது ஃப்ளைட் பிடிச்சி போகிறதுக்கு பைசையும் கிடையாது என்ன பண்ணுவேன் இந்த சீக்வன்ஸோட எல்லா வீடியோவும் தீர்ந்து போச்சு எங்களுக்கே தெரியாது எங்களை என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு நீங்கள் தான் கமெண்ட்டு போட்டு இதுக்கெல்லாம் எங்களோட கரெக்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை இதற்கு தெரியுது ஆ சரி பண்ணணும்னா கமெண்ட்டு போடுறோம் இல்லைனா நாங்கள் எப்படி சரி பண்ணால் சரி பண்ணுவேன் ஸோ கமெண்ட் போட்டுருங்க நெக்ஸ்ட் வீடியோவில் இதெல்லாம் சரி பண்ணிவிடுவேன் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்கக்கூடாது ஆ ஷேர் பண்ணு லைக்கு எல்லாமே பண்ணுங்க ஆனால் எதுவே எங்களுக்கு கிடைக்கல நீங்கள் பண்ணாதான் எங்களுக்கு எந் ஏதாவது கிடைக்கும் அப்போத்தான் நீங்களுக்கும் எதாவது கிடைக்கும் சரிங்க நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் டாட்டா பை பை ஓகே சி யூ